தமிழ்நாட்டு பாஜக வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காங்க. குறிப்பா பிரிவுகளோட மாநாடு கடந்த வாரத்துல கும்பகோணத்துல நடந்துச்சு. பாரதிய ஜனதா கட்சியில ரொம்ப முக்கியமான ஆளா பேசப்படுற கே டி ராகவன், ஆமாங்க, சமீப காலகட்டத்துல பாஜகல அடுத்து இவர்தான் அப்படின்ற பேரும் அடிபடுது. அவருதான் கும்பகோணத்துல மிகப்பெரிய சம்பவம் பண்ணியிருக்காரு. என்ன பில்டப் எல்லாம் பெருசா இருக்கு, அப்படி என்ன பண்ணியிருக்காருன்னு தானே கேக்குறீங்க. கோவில் நகரமான கும்பகோணத்துல பாஜக பிரிவு மாநாட்டை ரொம்பவே சிறப்பா நடத்தி முடிச்சிருக்காரு. பாஜக பிரிவு மாநாட்டுக்கு சுமார் இருபதாயிரம் பேர் வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுல இருக்க திராவிட கட்சிகள் ஆகட்டும், புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்க விஜய் ஆகட்டும், அவங்க கூட இந்த அளவுக்கு மாசான ஒரு மாநாடை நடத்த மாட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. பிரிவுகள்ல இருக்க நிர்வாகிகளே இவ்ளோ பேர் அப்படின்னா அந்த கட்சியோட ஸ்ட்ரென்த் என்னன்றத பாத்துக்கோங்க. பாஜகவுடைய ஸ்ட்ரென்த்தை சரியான நேரத்துல கட்சியோட தலைமைக்கு கே டி ராகவன் நிரூபிச்சு காட்டியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த மாநாட்டுல கலந்துகிட்ட பிரிவு நிர்வாகிகளோ இந்த மாநாடு வெறும் ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மாநாடு நடந்த அன்னைக்கோ கும்பகோணத்துல சரியான மழை. கிட்டத்தட்ட கடலோர மாவட்டங்கள் எல்லாத்துக்குமே ரெட் அலர்ட் கொடுத்திருந்தாங்க. நீங்க என்னடா ரெட் அலர்ட் கொடுக்கறது, ஆளுங்கட்சிக்கு நாங்க கொடுக்குறோம் பாரு ரெட் அலர்ட் அப்படின்ற மாதிரி காவிகள் எல்லாருமே கே டி ராகவன் அப்படின்ற ஒற்றை மனிதரோட பேச்சை கேட்டு கும்பகோணத்துல சங்கமிச்சிருக்காங்க. இந்த மாநாடையும் ஹிட் அடிச்சிருக்காங்க. இப்படி ஒரு பிரம்மாண்டமான சக்சஸ்ஃபுல்லான மாநாடை நடத்தின கே டி ராகவன் அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படின்றதுதான் எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்க விஷயமா இருக்கு. பாஜகல ரவுண்டு கட்டு அடிச்சிட்டு இருக்க நம்ம கே டி ராகவனுக்கு தேசிய தலைமையில இருந்து இன்னும் சில பொறுப்புகள் கொடுத்திருக்கிறதாவும் அடுத்தடுத்து அதை நோக்கியே அவரோட பயணம் இருக்கும் அப்படின்னும் விஷயம் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. கே டி ராகவன் அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படின்றது மிகப்பெரிய சஸ்பென்ஸாவே இருக்குங்க.